அரைச்சி விட்ட டிஃபன் சாம்பாருங்க. இது போல் மசாலா வதக்கி அரைச்சி செஞ்சோம்னா அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. சின்ன டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்துன்னுக்குறோம், சாம்பார் பருப்பு. இப்போ பாசி ப பருப்பு ஒரு அரை டம்ளருங்க. இதை ரெண்டுத்தையும் கலந்து தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷங்க நல்லா ஊற வைக்கலாம். இது போல் கழுவி ஒரு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு குக்கரில் சேர்க்கறதுக்கு முன்னாடி இது போல் கழுவிட்டு தண்ணி வெடிகட்டி எடுத்துக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம வெடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ ஒரு குக் குக்கர் எடுத்துக்கலாங்க. அந்த குக்கரில் இந்த பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஊறிட்டுக்குது பாருங்கள் பத்து நிமிஷத்துக்கு. இப்போது நம்ம அது கூட பூண்டுங்க ஒரு ஆறு பல் தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகா ஒரு நாலு மிளகாங்க. ஏன்னா நம்ம மஸ் அந்த இதுவெல்லாம் அரைக்கும்போது மெ மிளகாயும் போடுவோம். பெருங்காயங்க ஒரு கால் டீஸ்பூனுங்க. பெருங்காயம் போட்டால் அப்படி ஒரு மணம் அந்த பருப்பு வேகும் போதுங்க. கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டோம். பருப்பு நல்லா முழுவி அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. ஒரு மூணு டம்ளராவது ஊற்றிங்க. கொத்தமல்லி சிறுவாக கட் பண்ணி இது போல் போட்டுங்க. இப்போ கேஸ் பற்ற வச்சு அது மேலே குக்கர் எடுத்து வச்சுட்டோம். விசில் போட்டுக்கலாங்க. இது ஒரு மூணு விசில் வரட்டுங்க. நல்லா பருப்பு எழிய வரட்டும். இப்போ நாம் அதுக்கு தேவையான மசாலாவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மண் கடாய் வச்சிட்டோம். ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதுங்க. இந்த எண்ணெய் நல்லா காயட்டுங்க. நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது தனியாங்க ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு மேலே. இது நான் சாம்பார் வந்து ஒரு ஏழு எட்டு பேருக்கு சரியாக போய்டும். நான் அளவு சொல்கிறது அந்த அளவு தான். அது கூடவே மிளகு ஒரு அரை டீஸ்பூனுங்க, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனுங்க, கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன்னா போட்டுங்க, ஒன்றரை டீஸ்பூன்னா போட்டுங்க. அது போட்டால் குழம்பு வந்து டிக்காக வரும். வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுங்க. நல்லா சூடு ஏறட்டுங்க. நல்லா தொழவி விடுங்க. தீ கம்மி பண்ணிங்க. காஞ்ச மிளகாய் ஒரு நாலு மிளகாய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு உரிச்சி போட்டுங்க. நல்லா அதையும் சேர்த்து பார்த்தோன்னா நல்லா மணமாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் இப்படி வதக்கி அரைச்சி நம்ம குழம்பு வச்சோம்னா டிஃபன் சாம்பார் அவ்வளோ நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை ஒரு இனுக்கு இருந்தால் சே சேர்த்துங்க. நல்லா இதெல்லாம் அந்த பருப்பு அதெல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட தேங்காய்ங்க ஒரு சின்ன ஒரு டீஸ்பூன் பார்த்தா ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுங்க. அதையும் நல்லா துழவி எடுத்துக்கலாம். நல்லா வதங்குது பாருங்கள். அந்த வெங்காயம், பருப்புங்க, மிளகாய், நம்ம திருவி போட்ட தேங்காய். இப்போது சட்டி ஒன்று காஞ்சிடுச்சுங்க. நம்ம அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் எடுத்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாங்க. நல்லா கடுகு பொரிட்டுங்க. இப்போது காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு மிளகாங்க, அதை கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம் எண்ணெயில். கூட கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துனுக்குறோம், பெரிய வெங்காயமும் கட் பண்ணி எடுத்துனுக்குறோம். ஏன்னா ரெண்டு வெங்காயமே போட்டால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் கட் பண்ணி எடுத்து அதில் சேர்த்துங்க. நல்லா ஒரு பொன் நிறமாக வரட்டும். ரொம்ப பொன் நிறமாக நல்லா ஒரு திட்டமாக வரட்டுங்க. நம்ம தக்காளி ஒரு பெரிய சைஸ் இருந்தால் ஒரு தக்காளி போதும். அதை கட் பண்ணி எடுத்துன்னுக்குறோம். பாருங்கள் எப்படி வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம அந்த தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த பருப்பு வேக வச்சிடல, அது குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவு பருப்பு இழஞ்சிருக்குது. இது கரண்டிலேயே அப்படியே இது பண்ணோம்னாவே அதை அந்த அந்த பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா இழஞ்சி வந்துடும் நமக்கு. இப்போ நம்ம வீட்டில் ரெடி பண்ண சாம்பார் பொடிங்க இது. அது ஒரு டீஸ்பூனு சேர்த்துக்கணும். இன்னும் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அது போடலனாலும் பரவாயில்ல, இருந்தால் போட்டுங்க. அதோடு நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கிட்டோம். நம்ம எடுத்து வச்ச பருப்பு இதில் சேர்த்துக்கணும். தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரம்லாம் நாங்கள் சாப்பிட்ற காரம் போட்டுக்கிறோம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணாலும் ரெண்டு சேர்த்துங்க, கம்மியாக வேணால் ஒரு மிளகா கம்மி பண்ணிங்க. நல்லா இது போல் தொழவி விட்டுட்டு உப்பு வந்து சேர்த்துங்க. அதில் டேஸ்ட்டுக்காக தேவையான அளவு. இது கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டுங்க. அதுங்காட்டி நம்ம அந்த அரை வறுத்து வச்ச மசாலா அரைச்சிட்டோம். பாருங்கள் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டோம். இதை நல்லா தொழவி விட்டுக்கலாம். சாம்பார் கொதிக்குது. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச மசாலாவை அதில் ஊற்றிட்டோம். நீங்கள் தண்ணி ஊற்றாத கூட பொடி பண்ணி போட்டுக்கலாம். அப்படியே புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுங்க, அதை கரைச்சி வச்சோம், அதையும் சேர்த்துட்டோம். பாருங்கள் ம அப்படியே வீடே மணக்குதுங்க இந்த சாம்பார் வாசனை. இது ரொம்ப ஈஸியான இது.
சாம்பாருங்க. நம்ம ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டு இது போல் செஞ்சிடலாம். கொத்தமல்லி ஒரு புடி நல்லா கட் பண்ணி போட்டு நல்லா அது ஒரு ரெண்டு கொதி வந்ததும் கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான அரைச்சி சாம்பார் ரெடிங்க. நல்லா சுட சுட இட்லி இருந்தால் போட்டு நாக்கில் வச்சோம்னா அப்படியே தொண்டைக்குள்ளே போய் எங்க அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் இந்த சாம்பாரே செய்வீங்க. நம்மக்கிட்ட இட்லியே ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட இட்லி போட்டோம். நல்லா மல்லிப்பூவாட்ட இட்லி. இட்லி சுடும்போது வெந்தயம் போட்டு சுடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இட்லியும் நல்லாயிருக்கும். நல்லா நம்ம வச்ச சாம்பார் மொண்டு மொண்டு ஊற்றலாங்க. நல்லா தொட்டு சாப்பிடக்கூடாது, பெரட்டி சாப்பிட்ணுங்க. அந்த அளவுக்கு ருசியும் டேஸ்ட்டும் அந்த அளவு இருக்கும். பாருங்கள், அந்த கொத்தமல்லி நம்ம தொட்டு சாப் ஏன்னா நிறைய கொத்தமல்லி நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். இந்த வீடியோ உங்கள் உங் நீங்களே செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.